ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது வீட்டில் செல்வம் சேர வேண்டும் அப்படின்னா என்னவெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு சிறப்பான தகவலை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது பணம் விஷயந்தாங்க. இந்த பணமானது வீ கையில் வந்து தங்கவே மாட்டேங்குது. எவ்வளோதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலுமே கூட வரக்கூடிய வருமானம் பத்தலை அப்படின்ற கவலை எல்லாருக்கிட்டையுமே வந்து இருக்கக்கூடியது தாங்க. அப்படிப்பட்ட கவலைகள் நீங்குவதற்குரிய ஒரு அற்புதமான வழிமுறைகளை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். அப்படி இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வீட்டில் வந்து இருக்கா, அதெல்லாம் கரெக்டாக தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வீட்லேயும் செல்வம் சேருவதற்கு இந்த ஒரு வழிமுறைகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த விஷயங்கள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பையும் பார்த்துடுங்க.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட அறுநூறு ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
பொதுவாக எந்த ஒரு பொருளுமே நம்மிடம் இல்லை என்று சொல்லாமல் இருக்கணுங்க. அந்த பொருள் இல்லை அப்படின்னு சொல்லாமல் அவற்றை வாங்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்க. அப்போதான் அந்த பொருள் நம்மிடம் சேருவதற்கான நிறைய வழிகளானது நமக்கு பிறக்கும். பொதுவாகவே இல்லை அப்படின்ற சொல்லானது இல்லாமலே போகிவிடும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்தாதீங்க. உதாரணத்துக்கு உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. பணம் கண்டிப்பா சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுங்க. நகையை இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. நகை வேற ஏதாவது வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. இது போல விஷயங்களை நீங்க பாசிட்டிவா யோசிக்கும் பொழுது நிறைய விஷயங்களும் பாசிட்டிவாகவே நடக்கும். அந்த வகையில் இப்போ மகாலட்சுமியினுடைய கடாட்சம் நிறைந்து இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள் எல்லாம் இருக்கணும். இந்த பொருட்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் செக் அவுட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நான் வரிசையாக சொல்கிறேன். மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்து இருக்கக்கூடிய வீட்டில் செல்வ செழிப்பிற்கு குறைவே இருக்காதுங்க. அப்படி மகாலட்சுமியானவள் நம்முடைய வீட்டில் தங்கி இருக்கணும் அப்படின்னா இந்த பொருட்கள் எல்லாம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கணும். அதாவது கண்ணாடி, வெற்றிலை, யானையினுடைய முகம், பசு, வாழை மரம், மஞ்சள் குங்குமம், மாவிலை தோரணம், தீபம், திருவிளக்கு, பூரண கும்பம் போன்றவை எல்லாம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கணும். இது எல்லாமே ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கக்கூடிய பொருட்கள் தாங்க. இன்னும் நிறைய பொருட்கள் இருக்குது. அந்த வகையில் இந்த பொருட்கள் எல்லாம் முக்கியமாக தேவைப்படக்கூடிய பொருட்கள். இதெல்லாம் உங்களுடைய வீட்டில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து சரி பாருங்க. இல்லை அப்படின்னா இந்த பதிவை பார்த்த பிறகாவது மறக்காமல் இதெல்லாம் வாங்கி வைங்க. என்னதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலுமே கூட கையில் பணமே வந்து தங்க மாட்டேங்குது, வீட்டில் பணப்பெட்டியில் பணமே வந்து தங்கலை அப்படின்னா நீங்கள் கவலையே படாதீங்க.
நம்மளுடைய வீட்லேயும் பணப்பெட்டியில் பணம் தங்குவதற்கு ஒரு எளிமையான விஷயம் இருக்குங்க. அதாவது லவங்கப்பட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த லவங்கப்பட்டை குச்சியில் பத்து ரூபாயாவது வந்து அதை கூட வந்து நீங்கள் சுற்றி வைங்க. இது மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணமானது சேரும். அதாவது பணப்பெட்டியில் பணம் தங்கும். வெளியில இடங்களுக்கு செல்லக்கூடியவங்க என்ன பண்ணுறது அப்படின்னா அதற்கும் ஒரு வழி இருக்குங்க. புதினா இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த புதினா இலையை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்தோடு வந்து வைங்க. எப்பெல்லாம் நீங்கள் உங்கள் பர்ஸை ஓப்பன் பண்ணி பணம் எடுக்கிறீங்களோ அப்போல்லாம் அந்த புதினா இலையை பாருங்கள். வாடிடும் அப்படின்னு நினைக்காதீங்க, வாடினாலும் பரவாயில்ல, கூடவே வச்சுருங்க. இதற்கு ரொம்ப ரொம்ப அதீத சக்தி உண்டு. பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி இந்த புதினா இலைக்கு இருக்குங்க. அதை வச்சு பாருங்கள். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வாடினதுக்கு அப்புறம் தூக்கி போட்டுட்டு புதுசாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா பச்சை கற்பூரம் தாங்க. பச்சை கற்பூரம், ஏலக்காய், சோம்பு இது போன்ற விஷயங்கள் எல்லாமே பணத்தை ஈர்க்கக்கூடிய அதீத சக்தி படைத்தது. அதோடு மட்டுமல்லாமல் மகாலட்சுமியினுடைய அற்புதமான அம்சம் நிறைந்த பொருட்களாகவும் இந்த பொருட்கள் தான் பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் ஒன்றாக சேர்த்து ஒரு மஞ்சள் துணியில் ஒரு கட்டி முடிச்சு மாதிரி பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய வீட்டு மூலையில் எங்கேயாவது வைத்து தீப தூப ஆராதனைகளை எல்லாம் காட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வமானது வந்து சேரும். இதே போல தாங்க உங்களுடைய வீட்டு சமையல் அறையில் ஏதாவது ஒரு கிண்ணத்தில் வெந்தயம் இருக்கு இல்லையா, அந்த வெந்தயத்தை வச்சு ஓப்பன் பிளேஸில் இருக்கிற மாதிரி வந்து வைங்க. வெந்தயம் திறந்தே இருக்கணும். இப்படி இருக்கும் பொழுது அன்னத்திற்கு எப்போதுமே வந்து பஞ்சம் இருக்காது. அதாவது மளிகை ஜாமானுக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. இதையும் வந்து உங்களுடைய கிச்சனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் செல்வமானது வந்து சேரும். இந்த வெந்தயம் ஒரு சில நாட்களுக்கு பிறகு, அதாவது ஒரு வாரத்திற்கு வேணால் வச்சுக்கலாங்க. பிறகு அதை வந்து தண்ணியில் வந்து போட்டுட்டு புதுசாக ஏதாவது ஒரு பொருளை வைத்து அதே போல் வைங்க. அதாவது வெந்தயத்தை மாற்றி வைங்க. இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாகும். இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் இருக்க வேண்டிய விஷயங்கள். அதாவது செல்வம் சேர வேண்டும், மகாலட்சுமி நிரந்தரமாக நம்ம வீட்டில் தங்க வேண்டும் அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கரெக்டாக இருக்கணும். இதே போல் நம்முடைய வீட்டில் பணம் ஆனது தங்கவில்லை அப்படின்னா நமக்கு தெரியாமல் கூட ஒரு சில விஷயங்களை நம்ம செய்துட்டு இருப்போம். அந்த தவறுகளை நம்ம இனி செய்யக்கூடாது அப்படின்னா என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். அதற்காக இப்போ இந்த பதிவில் அந்த விஷயங்களும் வந்து சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ வந்து மிஸ் பண்ணிடாமல் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே இரவு நேரத்தில் துர்சக்திகள் அதிக அளவு காணப்படும். அதனால தான் மாலை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நேரம்.
மாலை நேரம் மகாலட்சுமி ஒவ்வொரு வீட்டிற்கும் வந்து படியளக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதனால தான் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது அகல் விளக்கோ குத்து விளக்கோ எந்த விளக்கு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த விளக்கை கண்டிப்பாக வந்து மாலை நேரத்தில் வீட்டில் டெய்லியும் வந்து ஏற்ற வேண்டும். தவிர்க்க முடியாத நாட்களை தவிர மற்ற எல்லா நாட்களிலும் இதை வந்து தொடர்ந்து செய்யுங்க. இது போல் செய்யும் பொழுது நமக்கு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி தாங்க குத்து விளக்கை நீங்கள் ஏற்றும் பொழுது ஒரே ஒரு திரி போட்டு ஏற்றக்கூடாது. ரெண்டு திரி யூஸ் பண்ணி ஒரு முக விளக்கை மட்டும் கூட நீங்கள் ஏற்றிக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் குத்து விளக்குக்கு நீங்கள் ரெண்டு திரி வந்து பயன்படுத்திக்கோங்க. வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றியவுடன் வீட்டை வந்து பெருக்கவோ துடைக்கவோ இந்த விஷயங்களை எல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இது மகாலட்சுமி தாயாரை நம்ம அவமதிக்கக்கூடிய செயலாக தாங்க பார்க்கப்படுது. அதனால் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடியே உங்களுடைய வீட்டை வாசல்லாம் நல்லா பெருக்கிட்டு தொடச்சிட்டு வாசலில் கோலம் போட்டுட்டு நீங்கள் அதற்கப்புறமா வந்து தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றின பிறகு இந்த தவறை வந்து யாரும் செய்யாதீங்க. இதே போல் நிறைய பேர் செய்யக்கூடிய மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னா, சூரியனுடைய மறைவுக்கு பிறகு தலை வாருவது. நிறைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அப்போ தான் டைமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்கிறாங்க. ஆனால் அந்த தவறையும் வந்து செய்யாதீங்க. சூரியன் மறைவுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் தலை வந்து பின்னிக்கோங்க. மேலும் இரவு நேரத்தில் கண்டிப்பாக துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம் இது. நமக்கு எதிர்மறை ஆற்றல்களை எல்லாத்தையும் வந்து அதிகப்படுத்தி விடுங்க. இரவுல துளசியும் வந்து பறிக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயங்களையும் நீங்கள் வந்து தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல தாங்க எப்படி மாலை நேரம் ஆன பிறகு நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்கிறோமோ அதே போல் நகமும் வெட்டக்கூடாது. மாலை நேரத்தில் தான் நகம் வெட்டக்கூடாதா அப்படின்னா கிடையாதுங்க. வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்லையும் நம்ம வந்து நகம் வெட்டக்கூடாது. குறிப்பாக மாலை ஆறு மணிக்கு மேலே இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது. அது நமக்கு வந்து தரித்திரங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து கவனித்து செய்யக்கூடிய விஷயங்கள் தான். நமக்கே தெரியாமல் ஏதோ ஒரு சில விஷயங்களை தவறுதலாக வந்து நம்ம செய்யும் பொழுது நமக்கு பெரிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்து சேருது. அதே போல தாங்க மாலை நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு சென்றீங்க அப்படின்னா தீபம் ஏற்றி மட்டும் வழிபாடு செய்யுங்க. ஒருபோதும் மாலை நேரத்தில் அரச மரத்தை வந்து சுற்றி வரக்கூடாது. ரொம்ப ரொம்ப தவறான ஒரு பழக்கம், அதையும் வந்து செய்யாதீங்க. இது போல் செய்யும் பொழுது நமக்கு நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட்டுவிடும். இது போல் மற்றும் ஒரு விஷயம் ஆலயத்தில் கவனிக்கப்படக்கூடியது அப்படின்னா, நீங்கள் கோவிலுக்கு போகும் பொழுது எண்ணெய் வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா அந்த எண்ணெயை மற்றொருவர் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய தீபத்தில் கண்டிப்பாக ஊற்றக்கூடாதுங்க. இந்த தவறை எல்லாருமே வந்து செய்துட்டு தான் இருக்கும். ஆனால் அதை செய்யாதீங்க.
வேறு ஏதாவது அகல் இருக்குது அப்படின்னா அந்த அகலை எடுத்து நீங்கள் வாங்கிட்டு போன எண்ணெயில் நீங்கள் புதுசாக தீபம் ஏற்றி வைத்து விட்டு வாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். பெரும்பாலும் நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயந்தாங்க இது. ஆனால் இதை வந்து நம்ம செய்யக்கூடாது. இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம திரும்ப திரும்ப வந்து செய்வதால் நமக்கு பலன்கள் வந்து கிடைக்காதுங்க. முடிந்த அளவுக்கு ஈவினிங் டைமில், அதாவது விளக்கேற்றி வைக்கக்கூடிய அந்த மாலை நேரம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் யாருமே வந்து வீட்டில் வந்து படுத்து தூங்கக்கூடாது. அது போல் செய்யும் பொழுது நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய மகாலட்சுமி தாயார் வராமலே போயிடுவாங்க. இது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் தவறாமல் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பணப்புழக்கமானது ஏற்படும். வீட்டில் செல்வம் சேருவதற்கு என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற விஷயத்தை இந்த பதிவின் மூலமாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பார்த்த பிறகு இந்த விஷயங்களை எல்லாம் இனி ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு யாரெல்லாம் என்னென்ன விஷயங்களை நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தவறாமல் கமெண்ட் செக்ஷனில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.